பொறுத்த வரைக்கும் பெருசாக நிலம் உள்ளவங்க பெரிய லெவலில் விவசாயம் பண்ணுறாங்க. அதில் அவங்களுக்கு தேவையான காய்கறிகள், அவங்க வாழ்வாதாரத்துக்கு வேண்டியது எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணிக்கிறாங்க. அடுத்து நிலமே இல்லாதவங்க வீடு வீட்டுக்கு பின்னால் இருக்கிற தோட்டத்தில் காய்கறிகளை உற்பத்தி பண்ணிக்கலாம். அது வீட்டு தோட்டம். வீட்டு தோட்டமும் இல்லை ஒருத்தருக்கு அப்படின்னா அவங்க மாடியில், அவங்க வீட்டிலேயே மாடியிலே தோட்டம் அமைச்சிக்கலாம். அதுதான் மாடி தோட்டங்கிற ஃபார்முலா. அந்த மாடி தோட்டத்தில் தங்களுக்கு வேண்டிய காய்கறிகள், பூ வகைகள், ஏன் பழ வகைகள் கூட அதிலே உற்பத்தி பண்ணிக்க முடியும். அதனால் கொடி வகைகள் பயிர் செய்யலாம், மூலிகை செடிகள் பயிர் செய்யலாம், எல்லா விதமான தாவரங்களையும் பயிர் செய்ய முடியும். அப்படிப்பட்டது தான் மாடி தோட்ட ஃபார்முலா. இந்த மாடி தோட்ட ஃபார்முலாவில் பல நன்மைகள் இருக்குது. அதாவது தண்ணி தேவைக்கு தக்கவாறு ப ஊற்றிக்கலாம், நம்மள்கிட்ட சிக்கனமாக தண்ணியை பயன்படுத்திக்க முடியும். அதனால் மாடி தோட்டம்ங்கிறது ஒரு பெரிய வரப்பிரசாதம். தன் வீட்டுக்கு தேவையான காய்கறிகளை இயற்கையான முறையில் தானே உற்பத்தி பண்ணிக்கிட்டா அது சத்தான காய்கறியாகவும் இருக்கும், நம் உடல் ஆரோக்கியமாகவும் இருக்கும். இந்த மாடித்தோட்டம் அமைக்கும்போது மனுஷன் அங்கே இங்கே நடைப்பயிற்சியெல்லாம் செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கே உடற்பயிற்சி கிடைச்சிடும். உடற்பயிற்சியும் கிடைச்சிடுது, ஆரோக்கியம் கிடைச்சிடுது, நல்ல சுவாசம், மாடிக்கு போனால் நல்ல சுவாசமும் கிடைச்சிடுது. அங்கேயே தோட்டப்பயிர்கள் செய்யும்போது அந்த பயிர்களில் காய்கறிகளும் கிடைச்சிடுது. அதை பார்க்கும்போது மனசுக்கு ஒரு நிம்மதியும் கிடைச்சிடும். அதனால் மாடித்தோட்டங்கிறது ஒரு சிறந்த ஃபார்முலா. மாடித்தோட்டம் அமைக்கிறதுக்கு லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறவங்கெல்லாம் இருக்காங்க. அதெல்லாம் தேவையே இல்லை. சீப் அண்ட் பெஸ்ட்டாக மாடித்தோட்டம் செய்ய முடியும். ஒரு மாடி தோட்டத்துக்கு இந்த மாதிரி ஒரு growbag, சும்மா ஒரு பத்து பதினஞ்சு ரூபாயில் இது மாதிரி ஒரு growbag தயார் பண்ணி இதில் மண், குப்பை எருவு, மண்புழு உரம் இந்த மூணையும் கலந்து இந்த பையில நிரப்பிட வேண்டியது. ஒரு முக்கால் அடி உயர பையை தயார் பண்ணிக்கிட்டா இந்த பையவே முக்கால் அடிக்கும் வச்சுக்கலாம், ஒன்றரை அடிக்கும் தூக்க முடியும். அதனால் இதுலேயே சின்ன காய்கறிகள், கொ கொத்தவரங்காய், வெண்டைக்காய், கத்திரிக்காய் போன்ற செடிகளுக்கு ஒரு ஒரு அடி முக்கால் அடி உயரம் இருந்தாவே போதும் குரோபேக்கு. இல்லை அதை விட நாம் பெருசாக பந்தல் காய்கறிகள் செய்யணும், சாகுபடி பண்ணணும்னாக்கா இந்த பேக்கே கொஞ்சம் பெருசாக நீட்டிக்கலாம். அது இல்லாமல் இல்லை நான் எனக்கு வந்து வாழை வேணும், எலுமிச்சை வேணும்னாக்கா இது இன்னும் நல்லா உயரமாக தூக்கி இதை பெருசாக்கிக்க முடியும். இதுலேயே எல்லா விதமான காய்கறிகளையுமே பல விதமான இதையும் பல விதமான சைஸுக்கு இதை மாற்றிக்கவும் முடியும். நீங்கள் வா growbag பெரிய மேக்னிஃபிஷியண்ட்டாக வாங்குகிற குரோபேக்கை சேஞ்ச் பண்ண முடியாது. ஆனால் இந்த மாதிரி குரோபேக்கு ஈஸியாக நாம் மாடிஃபை பண்ணிக்க முடியும். அதனால் மாடி தோட்டத்துக்கு இந்த மாதிரி குரோபேக்கை வச்சு மண், குப்பை எருவு, குப்பை எருவுனாக்கா வேற ஒன்றும் இல்லை, உங்கள் சிக்கன் கிச்சன் வேஸ்ட்டை பத்து நாளைக்கு ஒரு வாளியில் போட்டு வச்சிங்கன்னா சரியாக போச்சு. அதுவே தான் உங்களுக்கு உரமாயிடும். மண் அதில் கலந்து கொஞ்சம் மண்புழு உரத்தை கலந்து நிரப்பிக்கிட்டு விரலால் ஒரு குழியை போட்டு விதையை ஒன்றிங்கனாக்கா ஒரு வாரத்தில் எந்த விதையாக இருந்தாலும் மிஞ்சி போனாக்கா இப்போ வெண்டை கொத்தவரையெல்லாம் மூணு நாள்லேருந்து அஞ்சு நாளில் முளைக்கும். பாகல் புடலுங்கிறதெல்லாம் ஒரு பத்து நாளில் வ முளைக்கும். இந்த மாதிரி பல ம சைஸில் பல விதமான காய்கறிகள் ஒன்று ஒன்றுக்கும் ஒரு ஒரு டைம் இருந்தாலும் எனிஹோ பத்து நாள்லேருந்து பன்னெண்டு நாளுக்குள்ளே எந்த காய்கறியாக இருந்தாலும் முளைச்சிடும். அப்படி முளைச்சி வந்ததுக்கப்புறம் நாம் தேவையான அளவுக்கு தண்ணியை ரொம்ப அளவாக தெளிச்சுக்கிட்டே வந்தோம்னா நல்லா வளர்ந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிடும். இதில் பூச்சின்னு வரும். பூச்சி எந்த காய்கறி தோ எந்த ஒரு இதாக இருந்தாலும் மனுஷனாக இருந்தால் நோய் வருது, செடி கொடிகளுக்கு பூச்சி உருவாகும். நோயின்னு பூச்சி ரெண்டு தான் இருக்கும். இதுக்கு நாம் இயற்கை முறையிலேயே மூலிகை பூச்சி வெரைட்டியை தயார் பண்ணி தெளித்தோம்னா பயிரில் எந்த விதமான பூச்சியும் இருக்காது. பூச்சி இல்லாமல் நல்ல சத்தான இயற்கையான காய்கறிகளை நாம் பெற முடியும். நமக்கு உடம்பு ஆரோக்கியமும் கிடைக்கும். நாம் வேலை செய்கிறதுனால சுறுசுறுப்பு அடைஞ்சிருவோம். எந்த உடல் உபாதைகளும் இல்லாமலே வாழலாம்.